பத்திரிகை ஹிந்து ஆங்கில பத்திரிகை நாளிதழ் அலுவலகத்திற்கு சென்று அங்குள்ள தலைமைச் செய்தி ஆசிரியரிடம் கூறினேன், இது தலித் என்ற வார்த்தை எப்படி எங்களுக்கு உபயோகப்படுத்தினீர்கள் என்று.
இல்லை இந்த சமூகம் பட்டியலில் இருக்கு அதனால நீ தலித்துதேன் அப்படின்னு எங்கள்கிட்ட விவாதம் பண்ண முடியுமா? நேருக்கு நேராக நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்தவன் நீ, நேருக்கு நேரம் எங்கள்கிட்ட விவாதம் பண்ணு பாப்ப. நீ முகத்தை கூட காட்ட துப்புல நீ பேசுறானா, கூப்பிட்டா கட் பண்ணிட்டு ஓடுற, அசிங்கமா இல்லையாடா? அசிங்கமா இல்லையா? எல்லாரும் இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லும் பொழுது அப்போ அந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் சொல்லுது, உன் இடஒதுக்கீடு என்பது என் மயத்துக்கு சமம்டா, எங்களை வெளியில விடுறா, என் காலில் இருக்க விலங்க உடடா விலங்குடி பண்டா அப்படின்னு போராடிக்கிட்டு இருக்கேன். உனக்கு வெக்கம் இல்லை, மானம் இல்லை, ரோசம் இல்லை, சூடு சுரணம் எதுவுமே இல்லையா? இல்லை பல முறை சொல்லும் அப்போ வந்து சாணியில் முக்கி செருப்புட்டே மண்டையில் அடிச்சாத்தே வந்து அடங்குவீங்களா இல்லை ஒடுங்குவீங்களா? காவிய ஜனனி வந்து தலித் வகுப்பை சார்ந்தவர் அப்படின்னு பதிவு. அப்போ அது எவ்வளோ பெரிய மானங்கட்ட செயல், எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனமான செயல், எவ்வளோ பெரிய கீழ்த்தரமான செயலுங்கிறது வந்து உறவுகள் வந்து என்ன எங்கள்கிட்ட இல்லாத வலைதளம் உன்ட்ட இருக்குது. நீ வந்து ஒரு பேப்பரில் மூளையில் வந்து ஒரு 2க்கு 2 இந்த 4 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு ஒன்று போட்ட உடனே எங்களுக்கு வந்து தூக்கி மண்டையில் கிரீட மாட்டின மாதிரி இருக்க போல. எங்களுக்கு தெரியும்டா, எங்களுக்கு தெரியும்.
Moovendar media, Pandiyar TV பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் நம்ம இதை நடத்திட்டு வந்துட்டு இருக்கோம். மூவேந்தர் மீடியாவோட வளர்ச்சிக்கு உங்களால் முடிஞ்ச நிதியுதவியை கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் கீழே உள்ள வங்கி கணக்கையும் ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர் போட்டிருக்கேன். உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை உதவுங்கன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
உறவுகளுக்கு வணக்கம். நேற்று 10ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கான தேர்வு முடிவுகள் வெளியானது. இதில் ராமநாதபுரம் மாவட்டம் Kamuthi Rahmania matriculation higher secondary ஸ்கூலில் படித்த மாணவி காவிய ஜனனி என்ற பெருமகள் வந்து 500க்கு 499 மதிப்பெண் பட்டியல் எடுத்து வந்து தமிழகத்தில் முதலிடத்தை பிடித்துள்ளார். அவருக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவிப்பதோடு மட்டுமல்லாமல் சிவனின் அருளால் எல்லா வளமும் பெருக வேண்டும் என்ற ஆசீர்வாதமும் இந்த இடத்தில் பதிவு செய்ததோடு மட்டுமல்லாமல் நேற்று வலைதளங்களில் சாதி மதம் மொழி இனம் கடந்து எல்லோரும் அவருக்கு வந்து வாழ்த்து தெரிவித்தது வந்து நம்ம பார்த்துருக்கோம். அது இந்த இடத்துல வந்து அது போன்ற மாணவ மாணவிகளை வந்து நம்ம சாதி மதம் கடந்துதே அவங்கள வாழ்த்தணும். ஏன்னா வந்து இந்த நொடி பொழுது தவிர அடுத்த நொடி நமக்கு சொந்தம் இல்லை.
அடுத்த நொடி என்ன நாள் நடக்கலாம், நாம் இறக்கலாம், இந்த உடல் அழியலாம், நம் செல்வங்கள் நம்மளை விட்டு போகலாம், எது வேணாலும் நடக்கலாம். நம்மள்ட்ட இருந்து போகாத ஒன்று இந்த வழிப்போக்கனாக வந்த நமக்கு கல்வி ஒன்று தான் நம்மிடமிருந்து யாரும் பிரிக்க முடியாது, நம்மகிட்ட இருந்து பிடுங்க முடியாது. ஏன்னா அதுதான் ஒரு மனிதனை உயர்த்தும். இந்த இளைஞர்கள் வந்து, இந்த மாணவ மாணவிகள் வந்து நம் கல்வி ஒன்றில் மட்டும் வெற்றியடைந்தால் நம் வாழ்க்கையில் வந்து சாதிக்கிறதை தவிர வேறு ஒன்றும் இல்லை. அந்த கல்வியைத்தான் வந்து கருத்தில் கொண்டு எல்லோரும் வந்து உறவுகள் வந்து அதில் வெற்றி அடையணும். அப்போ அதில் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, நேற்று அந்த மாணவிக்கு வந்து பெரும் பாராட்டுகள் நடந்ததோடு மட்டுமல்லாமல் அதே நேரத்தில் த ஹிந்து அந்த பத்திரிகையில் வந்து காலையில் வந்து என்ன போட்டிருக்கு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, காவிய ஜனனி வந்து தலித் வகுப்பை சார்ந்தவர் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காங்க. அப்போ அது எவ்வளோ பெரிய மானங்கட்ட செயல், எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனமான செயல், எவ்வளோ பெரிய கீழ்த்தரமான செயலுங்கிறத வந்து உறவுகள் வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்திய வரலாற்றில் ஒரு சமூகம் பட்டியலிலிருந்து என்னை வெளியேற்ற வேண்டும் என்று 100 ஆண்டு காலமாக போராடிக்கிட்டு இருக்கு. அப்போ இந்திய வரலாற்றில் ஒரு சமூகம் 100 ஆண்டு காலமாக பட்டியலிருந்து எங்களை வெளியேற்ற வேண்டும் என்று 100 ஆண்டு காலமாக ஒரு சமூகம் போராடிக்கிட்டு இருக்குன்னா அது தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம். இப்போ எல்லாரும் இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லும் பொழுது அப்போ அந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் சொல்லுது, உன் இடஒதுக்கீடு என்பது என் மயத்துக்கு சமம்டா, எங்களை வெளியில விடுறா, என் காலில் இருக்க விலங்க ஒடடா, விலங்குடி பண்டா அப்படின்னு போராடிக்கிட்டு இருக்கேன். எங்களால் முன்னேற முடியும்டா அப்படிங்கிற தன்னம்பிக்கை ஒன்று மட்டும் ஆயுதமாக வைத்து போராடக்கூடிய மக்கள் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம். இது உலகம் அறிந்த விடயம். ஐயா நரேந்திர மோடி உட்பட இந்த சமூகத்தினுடைய வாழ்வியல் பண்பாடு கலாச்சாரம் என்பது பசுவை வணங்கக்கூடிய மக்கள் இவர்களிடமிருந்து அதிகமாக வரலாற்றையும் பண்பாடு கலாச்சாரத்தையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று மேடைக்கு மேடை வீதி வீதியாக முழங்கியவர் ஐயா நரேந்திர மோடி அவர்களுடைய வரலாற்று ஆசான்கள் எத்தனையோ பேர் இந்த சமூகத்தினுடைய வரலாறுலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த நாய், இந்த மானங்கட்ட தருதலை நாய், இந்த ஹிந்து பேப்பரில் அவன் சொல்றேன் என்னை தலித்துன்னு சொல்றான். உங்களுக்கு யாரா அது அதிகாரம் கொடுத்தது? யாரு அதிகாரம் கொடுத்தது? யாரா? தலித் என்ற சொல்லாடலுக்கும் தலித் என்றால் யாரு, தலித் என்றால் என்ன பொருள், தலித் என்றால் வாழ்வியல் என்ன, தலித் என்றால் வரலாறு என்ன, அது ஏதாவது உனக்கு சொல்ல முடியுமா? சொல்லு பார்ப்போம். நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறுநூறு பதிற்று பற்று பரிபாடல் காப்பியங்கள் 8 தொகை 10 பாட்டு அத்தனை இதுலேயும் வந்து சங்க இலக்கியங்களில் வந்து தமிழர் வரலாறுனா அது மள்ளர் வரலாறு தாண்டா. இவர் தான் கடையர்கள், இவர்கள் தான் குடும்பர்கள், இவர்கள் தான் வந்து வேளாளர் என்று சொல்லப்பட்ட இந்த சமூகத்தினுடைய வாழ்வியல் எந்த இடத்துல தலித்தாக சொல்லப்பட்டிருக்கு? இந்த ஹிந்து பேப்பர் உன்னால வந்து விவாதிக்க முடியுமா? இல்லை விவாதிக்க எங்கள்கிட்ட திராணி இருக்கா? உன்கிட்ட விவாதிக்க திராணி இருக்காடா? முதல்ல உங்களை மாதிரி வலைதளங்களில் உள்ளது பத்திரிகையாளர்கள், அந்த செய்தித்துறை நிறுவனங்கள்ல எத்தனையோ முறை இந்த தலித்து இந்த சமூகத்தை பதிவு செய்யப்பட்ட பொழுது இந்த சமூகம் கிளர்த்தெழுந்து கண்டனங்களை பதிவு செய்த பொழுது நீ தொடர்ந்து வந்து இந்த உளவியல் சிக்கலான இந்த தலித்து என்ற சொல்லாடல் வந்து எங்களுக்கு முத்திரபதிக்கு சொன்னது யார்? உங்க ஒப்பனா இல்லை உங்க ஓனரா? எவன் சொல்லு பாப்பா, நீ சொல்லு பாப்பா. இல்லை இந்த சமூகம் பட்டியலில் இருக்கு அதனால நீ தலித்துதான் அப்படின்னு எங்கள்கிட்ட விவாதம் பண்ண முடியுமா? நேருக்கு நேரா நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்தவன் நீ நேருக்கு நேரம் எங்கள்கிட்ட விவாதம் பண்ணு பாப்பா. நீ முகத்தை கூட காட்ட துப்புல நீ பேசுறானா? கூப்பிட்டா கட் பண்ணிட்டு ஓடுற. அசிங்கமா இல்லையாடா? அசிங்கமா இல்லையா? நீ தலித்துன்னு என்னை சொல்ற, அது வரலாறு தானே பேசுற. நேரா வாடா உட்காந்து பேசி பார்ப்போம். ஒரு பையன் இந்த தனியார் தொலைக்காட்சி வச்சிருக்கவன் இந்த பத்திரிகையாளர் ஒருத்தர் இருக்க முடியாது, பார்த்துக்கோ, எரிச்சு விட்டு போயிடுவோம். வாட்டு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அடுத்த தலைமுறைக்கு வன்முறையை விதைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒற்றை நோக்கோட வந்து பல்ல கடிச்சிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்கோம். தலித் என்ற சொல்லிருக்கும் இந்த மருதநில மக்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? தலித் என்ற சொல்லுக்கும் இந்த பயிர் தொழிலை செய்யும் இந்த மருதநில மக்களுக்கு என்னடா சம்மந்தம் இருக்கு? தலித் என்ற சொல்லுக்கும் மருதநில மக்களாகிய இந்த தேவேந்திர வேளாளர் சமுதாய பண்பாடு கலாச்சாரம் ஆகியவற்றுக்கு இதுக்கு என்ன பொருந்தும்? எப்படி பொருந்தும்? நீ தலித்துங்கிற நீ உனக்கு வெக்கம் இல்ல, மானம் இல்ல, ரோசம் இல்ல, சூடு சுரணம் எதுவுமே இல்லையா? இல்ல பல முறை சொல்ல அப்ப வந்து சாணியில முக்கி செருப்புட்டே மண்டையில அடிச்சாத்தே வந்து அடங்குவீங்களா இல்ல ஒடுங்குவீங்களா? அந்த தலித் என்ற சொல்லாடகம் எங்களுக்கு எதுக்குடா அந்த நரகளை கொண்டு வந்து இங்க வந்து சேர்க்குறீங்க? எத்தனை தடவை சொல்லியாச்சு நீங்க? இந்திய வரலாற்றிலே வந்து ஒரு சமூகம் பட்டியலிருந்து விடுதலை செய்ய எனக்கு இடஒதுக்கீடு என்பதை மயிருக்கு சமண்டா என்னை விடுறான்னு போராடிக்கிட்டு இருக்கோம். நீ வாட்டுக்கு என்னை தலித்து நொட்டு நொசுக்குன்னு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்க நீ. இதுவே முதலும் கடைசியாக இருக்கணும், புரிஞ்சுக்கோ. ஒழுங்கா மன்னிப்பு கட்டு ஓடிரு, புரிஞ்சுக்கிட்டியா? நீ எனக்கு எதுக்கு நீ வந்து அந்த அந்த என்ன அன்பு மகள் காவிய ஜனனிக்கு நீ போட்டுதான் என்ன விளம்பரப்படுத்த போறியா? ஏன் எங்களுக்கு தெரியாதா? என்ன எங்கள்கிட்ட இல்லாத வலைதளம் உன்ட்ட இருக்கு? நீ வந்து ஒரு பேப்பரில் மூளையில் வந்து ஒரு 2க்கு 2 இந்த 4 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு ஒன்று போட்ட உடனே எங்களுக்கு வந்து தூக்கி மண்டையில் கிரீட மாட்டின மாதிரி இருக்க போல. எங்களுக்கு தெரியும்டா, எங்களுக்கு தெரியும் எங்களோட வாழ்வியல் வரலாற்றை எப்படி கொண்டு போகணும், என்ன பதில் சொல்லணும், இந்த மாணவ மாணவிகளுக்கு எப்படி பேசணும், என்ன எடுக்கணும்னு எங்களுக்கு தெரியும். நீ என்ன நீ போடுற போட இந்த தினத்தந்தி தினமலர் நொட்டு நொசுக்கிற நீ போட்டு தான் பார்க்க போறியா? உலகம் என்பது எல்லார்ட்டையும் இருக்குது. எல்லார்ட்டையும் இன்னைக்கு வந்து ஆண்ட்ராய்டு ஃபோன் பயன்படுத்தாதவன் யார் இருக்கா? எல்லார்ட்டையுமே இருக்கு. நீ என்ன எனக்கு வக்காலத்து வாங்கி நீ என்னமோ தலித்து மயிறு மட்டாங்க என்ன போட்டுக்கிட்டு நீ என்ன என்ன விளம்பரப்படுத்த போற? நீ போட்டுக்கிட்டு இருக்க. நீங்களாம் யாரா? நீங்க முதல்ல ஊடகங்கள்ல ஒழுங்கா நீ வந்து சரியா பதிவு பண்ணு, இல்லைன்னா எங்களை பதிவு பண்ணணும்னு அவசியம் கிடையாது, புரிஞ்சுக்கிட்டியா? இல்லைன்னு வச்சுக்கோ, ஒவ்வொரு ஊடகத்தினுடைய உரிமையாளர் வந்து பிஞ்ச செருப்பாலே சாணியில முக்கி உச்சந்தலையிலே விரட்டி விரட்டி அடிப்போம், எழுதி வச்சுக்கோ. நீ இதுவே முதலும் கடைசியாக வச்சுக்கோ.
வணக்கம் என் இன சொந்தங்களே. இன்று வெளியாகி இருக்கின்ற 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி ஒன்றியம் பேரையூரைச் சேர்ந்த காவிய ஜனனி அவர்கள் 500க்கு 499 எடுத்து இன்று நம் சமூகத்திற்கும் அவருடைய குடும்பத்திற்கும் மிகப்பெரிய பெருமையை தேடி தந்திருக்கின்றார்கள். அவர் படித்த ரஹ்மானியா பள்ளியும் அதனால் பெருமைப்படுகிறது. உன்னால் பள்ளிக்கு பெருமை, பள்ளியால் எனக்கு பெருமை என்கின்ற அளவிற்கு எம் இன சொந்தம் என்று பெருவாரியான மதிப்பெண்களை பெற்று இன்று மற்ற மற்ற மாணவ மாணவியருக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்கின்றார்கள். வறுமையிலும் கஷ்டமான சூழ்நிலையிலும் தன்னுடைய படிப்பை தொடர்ந்து படித்து இந்த மதிப்பெண் பெற்றிருக்கின்றார்கள் என்று சொன்னால் அவரை பாராட்ட வேண்டும். இன்று காலை ஒரு 6 மணி அளவிலே ஹிந்து பேப்பரை எடுத்து படிக்கின்ற பொழுது எனக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியும் வேதனையும் இருந்தது. ஒரு மாணவியாக இருக்கின்றவரை சாதியின் அடையாளத்திலே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கின்றார்களே என்று சொன்னால் பத்திரிகை தர்மம் குழி தோண்டி புதைக்கப்பட்டிருக்கின்றது என்பதைத்தான் உணர வேண்டும். அதுவும் ஒரு ஹிந்து பத்திரிகையில் இந்த செய்தி வந்திருக்கின்றது என்பது வேதனைக்குரியது. ஏனென்றால் ஹிந்து பத்திரிகை உலகளவிய ஒரு நன்மதிப்பை பெற்ற ஒரு பத்திரிகை. பத்திரிகைக்கெல்லாம் சில கருத்துக்களையும் பத்திரிகையினுடைய வாசகர் வட்டத்தை வைத்து அதற்கு ஒரு ஆசிரியரை நிறுவி அதனுடைய சரி தவறு, இந்த செய்தி உண்மையா இல்லையா என்றதெல்லாம் அலசி ஆராய்ந்து பார்க்கக்கூடிய பத்திரிகை ஹிந்து. எளிமையான பத்திரிகை அல்லது படிப்பவர்களுக்கு நல்ல ஒரு செய்திகளை தரக்கூடிய இந்த பத்திரிகை மாணவர் மத்தியிலும் போட்டித் தேர்வுகள் எழுதுபவர்கள் மத்தியிலும் பிரபலமான ஒன்று. ஆனால் இந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக ஒரு சமுதாயத்தை வஞ்சிக்கின்ற அளவிற்கு இந்த நிருபர் எழுதியிருக்கிறார் என்று சொன்னால் அதை எப்படி ஏற்றுக்கொள்வது என்பது எனக்கு ஒருடன் கேள்வியாக இருந்தது.
எப்படா விடியும், அதை உடனடியாக அலுவலகத்துக்கு சென்று அவரிடம் முறையிட வேண்டும் என்கின்ற. அதற்கு முன்னால் பார்த்தோமேயானால் பல்வேறு தமிழகத்தில் இருக்கின்ற வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளிலிருந்து கூட இந்த செய்திக்கு என்னை கேட்டார்கள், என்னென்ன நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறீங்க, என்ன செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதற்காக முனைப்போடு இன்று நேரடியாக பத்திரிகை, இது ஹிந்து ஆங்கில பத்திரிகை நாளிதழ் அலுவலகத்திற்கு சென்று அங்குள்ள தலைமைச் செய்தி ஆசிரியரிடம் கூறினேன், இது தலித் என்ற வார்த்தை எப்படி எங்களுக்கு உபயோகப்படுத்தினீர்கள் என்று. ஆனால் 7 உட்பிரிவுகளை ஒன்றாக இணைத்து ஒரு பாரதத்தினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே தேவேந்திரகுல வேளாளர்கள் என்று அறிவித்து அழகு பார்த்த இந்த சமுதாயத்தை ஒரு குறுகிய வட்டத்தில் தலித் என்ற வார்த்தையிலே நீங்கள் எப்படி முடக்கப்பட்டது என்கின்ற கேள்வியை வைக்கின்ற பொழுது, வெளி மாநிலங்களே டெல்லி மற்றும் வட மாநிலங்களில் இருக்கின்ற வார்த்தை அது தலித் என்ற வார்த்தை. தற்போது கூட நீங்கள் பட்டியலினம் என்று கூட நீங்கள் எழுதியிருக்கலாம், அல்லது அது ஜாதியை சொல்லாமலே மாணவி பேரையூரை சேர்ந்த கமுதி பள்ளி மாணவி என்று கூட நீங்கள் சொல்லியிருக்கலாம். ஆனால் ஒரு சாதியை குறிக்கின்ற பொழுது எனக்கு அது வேதனையாக மட்டும், எனக்கு மட்டுமல்ல என் சமூகத்தினுடைய பல பேர்களுக்கு அது வேதனையை தந்தது. எப்படி உச்சரித்தார்கள், இதை எதற்காக தலித் என்ற வார்த்தையை பிரயோகித்தார்கள்? ஆக அந்த சாதிய வன்மத்தையோடு அந்த நிருபர் எழுதியிருப்பாரோ என்கின்ற ஐயப்பாடு எனக்கு நிலவியது. அதை நான் ஆசிரியரிடம் விளக்கினேன். வருகின்ற காலகட்டங்களில் அது போது நடக்காது, நாங்கள் இனி DKV என்றே நாங்கள் செய்கின்றோம். இனி அந்த மாணவி வருகின்ற பொழுது ஒரு பாராட்டு விழா நடக்க வேண்டியிருக்கு. மதுரையில் மள்ளர் சேனை சார்பாக காவிய ஜனனிக்கு பாராட்டு விழா நடத்துகின்ற பொழுது அந்த செய்தியிலே பிரசிக்கிறோம். அது சிறப்பான முறையில் இனி வருகின்ற காலகட்டங்களில் நாங்கள் இந்த செய்தியை DKV என்றே நாங்கள் பிரசுரிக்கிறோம் என்று உறுதியளித்தார்கள். அது வரலையும் நம்மளுக்கு மிக்க ஒரு சந்தோஷத்தை இதாச்சு.
ஓ, நன்றி நன்றி.
நன்றிங்க. மகிழ்ச்சி.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம மூவேந்தர் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.